BIGG BOSS அப்படின்ற ஒரு ஷோவை ஸ்டார்டிங்கில் கமலஹாசனுக்காக பார்த்தாலும் நாளடைவில் ஓவியாவுக்காக மட்டுமே ரசிகர்கள் பார்க்க ஆரம்பித்தாங்க. ஓவியா காலைல எழுந்ததும் அவ்வளவு எனர்ஜியாக ஆடுற டான்ஸுக்காகவும் அவங்களுடைய உண்மையான குணத்துக்காகவுமே ரசிகர்கள் பிக் பாஸை அதிகமாக பார்க்க தொடங்கினாங்க, ஓவியாக்காக மட்டும். ஆனால் ஓவியாவை விருத்த காண்டு காயத்ரி, ஜூலி, நமிதா இவங்க சூழ்ச்சியால் ஓவியா ரொம்பவே பாதிக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் காதல் அப்படின்ற பேரில் ஆரவ் வந்து ஓவியாவை பயங்கரமாக ஏமாத்திட்டாரு. எல்லாத்தையும் அசால்ட்டாக சமாளிச்சுட்டு வந்த ஓவியாவுக்கு இதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமமாகவே இருந்தது. அவங்களும் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஹேண்டில் பண்ணி பார்த்தாங்க, அவங்களால முடியல. ஓவர் டிப்ரெஷனுக்கு போகவே நான் போட்டியை விட்டு வெளியேறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம ஓவியா எதை பண்ண மாட்டாங்கன்னு நினச்சோமோ அதை பண்ணி வெளியேறிட்டாங்க. ஆனால் நான் நடித்தேன் அப்படின்ட்டு அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. ஓவியா வெளியே போனதுனால வருத்தத்தில் இருந்த ஃபேன்ஸுக்கு கொஞ்சம் சந்தோஷம் தரா மாதிரி கூடவே ஜூலியை அமுச்சு வச்சாங்க. ஜூலி பார்த்தீங்கன்னா வெளியே தலை காட்ட முடியாமல் துப்பட்டா கட்டிட்டு தான் எங்கேயோ போயிட்டு வரா. ஆனால் நம்ம ஓவியா அப்படி இல்லை, ஜாலியாக போயிட்டு ஃபேன்ஸும் கூட ஜாலியாக ஃபோட்டோ எடுத்துட்டு கேக் வெட்டி கொண்டாடிட்டு வராங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஓவியா வந்து ஒரு கெட்டப் போட்டிருக்காங்க. அதில் வந்து பாதி மொட்டை அடிச்சிருக்காங்க. அது ஏன் அப்படின்ட்டு காரணம் வெளியே வந்திருக்கு. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆரவ் கூட இருந்த காதல் தோல்வி அடைந்ததன் காரணமாக ஓவியா வந்து இந்த மாதிரியான செயல் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு சமூக வலைதளங்களில் ஒரு செய்தி உலா வருது. ஓவியா இந்த மாதிரி பண்ணது சரியா தப்பா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.